பொழுதுபோக்குன்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம், டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, சினிமா பார்க்குறது அப்படி இப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. இது வந்து செயற்கையான பொழுதுபோக்கு. டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறதுலாம் இடையில வந்த பொழுதுபோக்கு. இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட பொழுதுபோக்கு. இயற்கையான பொழுதுபோக்குன்னு இருக்குது. அது என்றைக்குமே மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருந்திருக்கு. அதாவது ஆதி காலத்துலேருந்து இனிமேல் மனித இனம் எத்தனை லட்சம் வருஷம் உயிரோடு வாழுமோ அந்த பூமியில், அவ்வளோ காலத்து வரைக்கும் இயற்கையான பொழுதுபோக்குங்கிற ஒன்று இருக்குது. அது என்னென்னா, செயற்கையான பொழுதுபோக்குன்னா என்னென்னு நம்ம சொல்லி, சினிமா பார்க்குறது, டிவியில் கிரிக்கெட் பார்க்குறது, விளையாட்டு பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் வந்து கேம் விளையாடுறது மொபைல் ஃபோனில், இதெல்லாம் வந்து செயற்கையான பொழுதுபோக்கு. புத்தகம் படிப்பது, இதெல்லாம் செயற்கையான பொழுதுபோக்கு. ஒரு ஃபோனில் நீ இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறனாலே அது செயற்கையான பொழுதுபோக்கு தான். ஃபோனில் நம்ம பேசுகிறோம்ல, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீ பேசினாலும் சரி, நீ உன் லவ்வர்கிட்ட பேசினாலும் சரி, அது வந்து செயற்கையான பொழுதுபோக்கு. ஆனால் இயற்கையான பொழுதுபோக்குறது நேரடியாக மனுஷங்கிட்ட பேசணும், ஜாலியாக பேசி விளையாடுறது, கதை பேசுகிறது, சிரிக்கிறது, ஆடுறது, ஓடுறது, விளையாடுறது, நீச்சல் அடித்து குளிப்பது, இப்படி நேரடியாக மனுஷங்களோடு சேர்ந்துக்கிட்டு நீ நிகழ்த்துகிற அந்த பொழுதுபோக்கு தான் இயற்கையான பொழுதுபோக்கு. இது ஆரோக்கியத்தை தரும். செயற்கையான பொழுதுபோக்குங்கிறது நோய்களை தரும். இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, இது சோம்பேறித்தனத்தை தரும், நோய்களை தரும். இதுக்கு அடிமை ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் நலன் ரொம்ப பாதிக்கப்படும். உணவு செரிமான குறைபாடு ஏற்படும். டிவிலாம் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, மொபைல் ஃபோன் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உடல் பருமன், உடல் செரிமான குறைபாடு ஏற்படும். உணவு செரிமான குறைபாடு ஏற்படும். உணவை வந்து செரிமானம் செய்கிற திறன் குறைஞ்சி மலச்சிக்கல் ஏற்படும். உடல் பருமன் அதிகமாகும். டிவி இது மாதிரி, மொபைல் ஃபோன் இது மாதிரி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, டிவியில் விளையாட்டுகளை பார்ப்பது, இதெல்லாம் வந்து மொபைல் ஃபோனில் நீங்கள் அடிக்கடி பேசிகிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உடலில் வந்து செரிமான குறைபாட்டில், உணவு செரிமான குறைபாடை ஏற்படுத்தி, மலச்சிக்கலை ஏற்படுத்தி, உடலில் வந்து கெட்ட ரத்தத்தில் கெட்ட அசுத்தங்களை கலக்க செய்து நோய்களை வரவழைக்கும், உடல் பருமனை ஏற்படுத்தும். பருமன் ஏற்பட்டால் மூட்டு வலி ஏற்படும். இப்படி பலவித பிரச்சனைகள் இந்த செயற்கையான பொழுதுபோக்கு மூலமாக ஏற்படும். ஆனால் இயற்கையான பொழுதுபோக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஆடுறது, நேரடியாக மனுஷங்கள்கிட்ட பேசுகிறது, ஒருத்தரோட முகத்தை பார்த்து பேசுகிறது, அதுதான் வந்து நம்ம வீடியோ காலில் பேசுகிறோம்ல, அது செயற்கை. அது வீடியோ காலாக இருந்தாலும் அது செயற்கையான பொழுதுபோக்கு தான். அந்த மாதிரி பொழுதுபோக்குறது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு. இயற்கையான பொழுதுபோக்கு நேரடியாக மனுஷங்களை பார்த்து பேசுகிறது, சிரிக்கிறது, ஆடுறது, ஓடுறது, மனுஷங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆடுறது, ஓடுறது, சிரிக்கிறது, அந்த மாதிரி விளையாடுறது, நீச்சல் அடித்து குளிப்பது, இது மாதிரியான பொழுதுபோக்குங்கிற கதைகள் பேசுவது, இதெல்லாம் வந்து இயற்கையான பொழுதுபோக்கு. இது ஆரோக்கியத்தை தரும். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம செயற்கையான பொழுதுபோக்கை தவிர்க்க முடியாது. சினிமா பார்க்குறது, டிவி பார்க்குறது, இதெல்லாம் தவிர்க்க முடியாது. மொபைல் ஃபோன் பார்க்குறதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதனால் அதுக்காக செயற்கையான பொழுதுபோக்கை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. செயற்கையான பொழுதுபோக்கு தான் பொழுதுபோக்குவதற்கான வழி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதிலே அடிமையாயிடக்கூடாது. அந்த அடிமைத்தனத்தை குறைக்கணும் அப்படின்னா, நீங்கள் டிவி பார்க்குறதுக்கு அடிமையாயிட்டீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு, சினிமா பார்க்குறதுக்கு அடிமையாயிட்டீங்கன்னா, அந்த அடிமைத்தனத்தை எப்படி தவிர்ப்பது, எப்படி குறைப்பது? முற்றிலும் தவிர்க்க முடியாது. எப்படி குறைப்பது அப்படின்னா அதுக்கான வழி தான் என்னது? இப்போது நம்ம வந்து இயற்கையான பொழுது மனுஷங்களை நேரடியாக பார்த்து பேசணும், நட்பு உறவு முறைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நண்பர் நேரடியாக பேசணும்னா எல்லார்ட்டையும் அது தொழில் நோக்கம் இல்லாமல் நேரடியாக பேசுவது. ஒரு தொழில் சம்மந்தமாக நான் நிறைய பேரை பார்த்து பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து பொழுதுபோக்கு அதில் வராது. அது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிதாக உதவாது. அது அதனால் வந்து ஒரு தொழில் நோக்கம் இல்லாமல் நீங்கள் தொழில் முடிஞ்சு தினசரி உங்கள் வேலை நேரம் முடிஞ்சு அலுவலக நேரம் முடிஞ்சு வீட்டுக்கு வரீங்க, உங்கள் நண்பர்களை பார்க்குறீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுகிறீங்க, உங்கள் குடும்பத்தினரிடம் பேசி நேரம் செலவிடுகிறீர்கள், ஆடுறீங்க, ஓடுறீங்க, பாடுறீங்க, விளையாடுறீங்க, கதைகள் பேசி சிரிக்கிறீங்க. இந்த இயற்கையான பொழுதுபோக்கு நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தரும். அதனால் இதை ஒரு 50% நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி சரி மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு நம்ம அடிமையாக மாட்டோம், டிவி பார்க்குறதுக்கு நம்ம அடிமையாக மாட்டோம், சினிமா பார்க்குறதுக்கு அடிமையாகிடுவோம். யார்கிட்ட வந்து இயற்கையான பொழுதுபோக்கு இல்லையோ, இயற்கையான பொழுதுபோக்கை கடைபிடிக்கிற வழக்கம் யாரிடம் இல்லையோ, அவங்க தான் வந்து செயற்கையான பொழுதுபோக்கு அடிமையாயிடுறாங்க. டிவி பார்க்குறதுக்கு அடிமையாயிடுறாங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு அடிமையாயிடுறாங்க. அதனால் அந்த அடிமைத்தனத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் குறைப்பதற்காகவும் தவிர்ப்பதற்காகவும் நமக்கு தேவையானது இயற்கையான பொழுதுபோக்கு, ஆரோக்கியத்தை தரும். எப்படி பழங்கள் காய்கறிகள்லாம் சாப்பிட்டா அது இயற்கையான உணவு. அதை சமைக்காத பழங்கள் காய்கறிகள் பச்சை காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இயற்கையான பொழுதுபோக்குன்னு ஒன்று இருக்குது. அதுவும் உடம்புக்கு இயற்கையினாலே அது இயற்கையானதுனாலே அது நமக்கு ஆரோக்கியத்தை தான் தரும், உடம்புக்கு நோய்களை வரவிடாமல் பாதுகாக்கும். அதனால் இது ஒரு கவசமாக வச்சுக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழும்போது இயற்கையான பொழுதுபோக்கு, இயற்கையான உணவுகள் இதெல்லாம் நம்ம ஒரு கவசமாக அணிந்து கொண்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழும்போது நம்ம வந்து இயற்கையை முற்றிலும் புறக்கணித்து விட்டு நம்ம வாழ்ந்து விட, அது மாதிரி இயற்கையான ஒரு சூழலில் வாழ வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தாலும் சரி, இயற்கையான சூழலில் நல்ல மரங்கள், இயற்கை பசுமையான சூழல், காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா குயில் கத்துகிற ஓசைகள், பறவைகள் கத்துகிற பறவைகள் சத்தமிடுகிற ஓசைகள் அதெல்லாம் கேட்கணும். பச்சை பசேல்னு இருக்கணும், பச்சை பசேல்னு ஒரு காட்சி. அந்த மாதிரி ஒரு கிராம சூழ்நிலை, சிறு நகரங்களில் ஒரு வசிப்பது, பெருநகரங்களில் வசிப்பதை தவிர்க்க வேண்டும். அது வந்து உடம்புக்கு நோயை வரவழைக்கும். அது மாதிரி இயற்கையை துணையாக கொண்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ வேண்டும். இயற்கையை ஒரு கவசமாக, பாதுகாப்பு கவசமாக அணிந்து கொண்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ வேண்டும். இயற்கையான பொழுதுபோக்கு, இயற்கையான உணவுகள், முற்றிலும் இயற்கையான, முழுக்க முழுக்க இயற்கையான உணவுகளை சாப்பிட முடியாது.
இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற வரைக்கும் நம்ம வந்து உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும். உப்புனாலே அது நோய்களுக்கு காரணமானது தான். உப்பு போட்ட உணவுகளை நம்ம முற்றிலும் தவிர்க்க முடியாது. அதனால் அதுக்காகவே உப்பு போட்டு சமைச்ச சாப்பிட்ட உணவுக்கே நம்ம அடிமையாயிடவும் கூடாது. ஒரு 50% இயற்கை காய்கறிகள், பழங்கள் இயற்கையாகவே பச்சையாகவே சாப்பிடுவதற்கு நம்ம பழகணும். அது ஒரு கவசம். உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அந்த இயற்கையான உணவுகள் என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில், இந்த அழிவை தருகிற ஆபத்துகள் நிறைந்த நோய்களை வரவழைக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு ஒரு உணவு பாதுகாப்பு கவசம். இயற்கையான உணவு என்பது உணவு பாதுகாப்பு கவசம். அது மாதிரி பொழுதுபோக்கு, இயற்கையான பொழுதுபோக்கு, ஒரு மனுஷங்களை பார்த்து நேரடியாக பார்த்து பேசுறது, தொழில் நோக்கம் எதுவும் இல்லாமல், பண எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல், அன்பை எதிர்பார்த்து நீங்கள் பேசுகிறீங்கள, விளையாடுறது, ஒன்றா சேர்ந்து விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, நீச்சல் அடித்து குளிப்பது, கதைகள் பேசுவது, இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையான பொழுதுபோக்கு. இது வந்து பொழுதுபோக்கு கவசம், இயற்கையான பொழுதுபோக்கு கவசம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் செயற்கையான பொழுதுபோக்குகள் ஆதிக்கம் செலுத்துகிற இந்த டிவி, கிரிக்கெட்டு, மொபைல் ஃபோன் இதெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்த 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 பொழுதுபோக்கு, செயற்கையான பொழுதுபோக்கு ஆதிக்கம் செலுத்துகிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம இயற்கையான பொழுதுபோக்கை வந்து ஒரு கவசமாக பயன்படுத்திக்கணும். ஒரு பாதுகாப்பு கவசமாக பயன்படுத்தி கொண்டு செயற்கையான பொழுதுபோக்குக்கு, அதாவது டிவி பார்க்குறதுக்கு, மொபைல் ஃபோன் பார்க்குறது நம்ம அடிமையாகி விடாமல் இயற்கையான பொழுதுபோக்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். அடிமையாகி விடாமல் இருக்க வேண்டும் என்றால் இயற்கையான பொழுதுபோக்கையும் நம்ம கடைபிடிக்க வேண்டும். இது வந்து பொழுதுபோக்கு கவசம். இயற்கையினால அது ஒரு பாதுகாப்பு கவசம். அது மாதிரி நம்ம வாழ்கிற சூழல், நகரங்களில் போய் வாழாமல், பெருநகரங்களில் நகரங்களில் வாழாமல் ஒரு பசுமையான சூழலில் வாழ வேண்டும். நம்ம அது கிராமமாக இருக்கலாம், ஏன் ஒரு நகரமாக இருந்தால் கூட அதில் உங்களுக்கு பசுமையான சூழல், வீட்டை விட்டு வெளியில் வந்தால் உங்களுக்கு பச்சை பசேல் என்று காட்சிகள் தெரிய வேண்டும், மரங்கள் தெரிய வேண்டும். மரங்கள் சூழ்ந்த அந்த பசுமையான சூழல் அது ஒரு நகரத்தில் கூட நம்மளால் உருவாக்க முடியும். பெருநகரங்களில் உருவாக்க முடியுமான்னு தெரில. அங்கே ஒரு இரைச்சல், அமைதியின்மை. அதனால் வந்து ஒரு அமைதி இருக்க வேண்டும். சூழ்நிலையில் ஒரு அமைதி இருக்கணும். எப்போ பார்த்தாலும் இரைச்சல், வண்டி போகிற சத்தம் இதெல்லாம் இல்லாமல் ஒரு பசுமையான, எங்கே பார்த்தாலும் மரங்களே இல்லாமல் நிறைய பசுமையான சூழல் இருக்கணும், அமைதி இருக்கணும், இரைச்சல்கள் இல்லாமல், பரபரப்பு இல்லாமல் ஒரு அந்த மாதிரி அது ஒரு பாதுகாப்பு கவசம், சூழ்நிலை பாதுகாப்பு கவசம், வாழ்விட பாதுகாப்பு கவசம். நமது வாழ்விடத்தில் இயற்கையான ஒரு சூழல் இருக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு ஆரோக்கியத்தை தரும், அமைதியை தரும். இந்த மாதிரி இயற்கையை நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அது மாதிரி ஒரு நோய் வருதோ, நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா இயற்கையான உணவுகளை சாப்பிட, இந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு உடம்புல நோய் வராது. அந்த மாதிரி அது மாதிரி உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வழி. அப்போ இங்கே எங்கே போனாலும் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகாமல், எங்கே போனாலும் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகாமல் டூ வீலரில் போகிறது, பைக்கில், சைக்கிளில் போகிறது அப்படி இல்லாமல் நடந்து போக பழகணும். நடந்து போகிறது உடல் உழைப்புக்கு அது ஒரு பாதுகாப்பு கவசம், உழைப்பு பாதுகாப்பு கவசம், இயற்கையானது. நம்ம இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் மனுஷங்க நடக்கிறத தவிர்க்க முடியாது, ஓடுறதை தவிர்க்க முடியாது. இந்த காரில் போகிறது, பைக்கில் போகிறது, சைக்கிளில் போகிறது இதெல்லாம் வந்து இடையில வந்தது. ட்ரெயினில் போகிறது எல்லாம் இடையில வந்தது. ஆனால் அதுக்கு அடிமையாகிடக்கூடாது. சிலர் நடக்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க. கூச்சப்பட்டுக்கிட்டு எங்கே போனாலும் ஆட்டோவில் போகிறது, காரில் போகிறது, பஸ்ஸில் போகிறது. அப்படி இருக்கும்போது அவங்க உடம்பு வந்து உடல் உழைப்பே அறியாமல் அந்த மாதிரி செயற்கையான உழைப்புக்கு அவங்க செயற்கையான உழைப்பு அது. காரில் போகிறதா இருந்தாலும் அது உழைப்பு தான். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு போகிறோம்ல, அதுவும் ஒரு உழைப்பு தான். காரில் போகிறது, பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, ஒரு டூ வீலரில் போகிறதும் ஒரு உழைப்பு தான். ஆனால் அது செயற்கையான உழைப்பு. உடல் உழைப்பு இல்லாமலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து செல்வது. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் வந்து ஒரு உடல் உழைப்பு என்பது அது ஒரு பாதுகாப்பு கவசம், இயற்கையான உழைப்பு அது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் நடந்து போகிறீங்க, ஓடுறீங்க, இதான் வந்து இயற்கையான உழைப்பு இது. ஆனால் இதுவும் ஒரு பாதுகாப்பு, உழைப்பு பாதுகாப்பு கவசம். இந்த மாதிரி இயற்கையை ஒரு பாதுகாப்பு கவசமாக அணிந்து கொண்டு இயற்கையை தவிர்த்து விடாமல் இயற்கையை ஒரு 50%, செயற்கை ஒரு 50%, இது ரெண்டையும் கலந்து நம்ம வாழ வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழ வேண்டும். அப்போ தான் வந்து நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இயற்கையை முற்றிலும் புறக்கணித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் செயற்கை தான் ஆக்கிரமிக்கிறது. இயற்கைக்கு இடமே இல்லை என்றால் உங்களுக்கு இந்த உலகில் அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு அனுமதி இல்லை என்று பொருள். உங்கள் உடம்புல நோய் வந்துடும், ரொம்ப காலம் உங்களால் உயிரோடு வாழ முடியாது. அதனால் இயற்கையை துணையாக கொண்டு இயற்கையை பாதுகாப்பு கவசமாக அணிந்து கொண்டு இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்னும் செயற்கையான உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அப்போ தான் நம்மளால் ரொம்ப நாளைக்கு வாழ முடியும்.